நான் லயன்ஸ் கூட்டங்களில் கலந்து கொண்டு விருந்து உண்ணுகின்ற போது எனது லயன்ஸ் நண்பர்களை சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைத்ததை எண்ணியும், இனிமையாக காலம் கழிக்கவும், பாடவும், வேடிக்கைகளிலே பங்கு பெறவும், சிறந்த சிந்தனைகளை வழங்குகின்ற பெரியோர்களின் உரைகளை கேட்கின்ற வாய்ப்பு கிடைத்தது குறித்தும் இறைவனுக்கு எண்ணற்ற நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். பார்வையற்றோருக்கும் ஆதரவற்றோருக்கும் உதவி செய்வது சிறந்த பணி என்று உணர்கின்றேன். அன்றாட பணிகளிலே நாம் நம்மை ஈடுபடுத்திக் கொள்ளும் பொழுது விடுதலை, விவேகம், நமது நாட்டின் பாதுகாப்பு என்பனவற்றை நினைவிலிருத்தி நாம் அனைவரும் இறைவனை வழிபடுவோம்.
உலகம் முழுவதும் அமைதி நிலவிட ஒரு நிமிடம் கூட்டு பிரார்த்தனை செய்வோம். நன்றி. அனைவரும் இருக்கையில் அமருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். தலைமை மற்றும் வரவேற்புரை ஆற்றிட இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டின் மாவட்ட விருதுகள் வழ- வழங்கும் விழாவின் மாவட்ட தலைவர் P M J F Lion Engineer C Rajaram அவர்களை உங்கள் பலத்த கரங்களோடு அன்புடன் அழைக்கின்றோம்.